ஒரு சின்ன இந்த ஒரு தியான நுட்பம், இதை ஆழ்ந்து உள்வாங்குங்கள். வேற ஒண்ணும் இல்ல, ஏதாவது ஒரு பொருளை எடுத்து, ஒரு செடியையோ ஒரு மரத்தையோ அல்லது ஒரு மலரையோ ஏதாவது ஒரு பொருளை எடுத்து அந்த பொருளுடைய பெயர் மனசுல வராம அது என்னன்னு ஆழ்ந்து அமைதியாக பாருங்கள். உதாரணத்துக்கு ஒரு சூரியகாந்தி மலர் இங்க இருக்கு. மனசுக்குள்ள அதை பார்த்த உடனே சூரியகாந்தின்ற வார்த்தையை வர அனுமதிக்காமல் இது என்ன, ஒரு சின்ன குழந்தை அதை அந்த பூவை பத்தி ஒண்ணுமே தெரியாத குழந்தை அதை பார்த்தா எப்படி பார்க்குமோ அதை மாதிரி ஆழ்ந்து பாருங்கள். அதுக்கப்புறம் மனசுக்குள்ள மலர்ன்ற வார்த்தை வரும். அந்த மலர்ன்ற வார்த்தையும் எடுத்து விட்டு, ஏன்னா இந்த வார்த்தைகளுக்கு உண்மையிலே என்ன பொருள்னு யாருக்குமே தெரியாது, அந்த வார்த்தையும் தவிர்த்து விட்டு, அப்ப மனசு என்ன தோணும், இல்ல மஞ்சள் கலர்னு சொல்லும், அந்த மஞ்சள் நிறம், அந்த வார்த்தையும் தவிர்த்து விட்டு, எழுகின்ற எல்லா வார்த்தைகளையும் தவிர்த்து விட்டு ஒரு பொருளை ஆழ்ந்து நோக்குங்கள், ஆழ்ந்து பாருங்கள், ஆழ்ந்து உணருங்கள். திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த பொருளுக்கும் உங்களுக்கும் இடையிலே இருக்கின்ற எல்லை கரையத் துவங்கும். என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு அனுபவம், பனிரெண்டாவது வயதிலே எனக்குள்ள மலர்ந்த அந்த தியான அனுபவம் இப்படித்தான் மலர்ந்தது. ஞான அனுபவம் இப்படித்தான் மலர்ந்தது. எனக்கும் வெளியில் இருக்கின்ற பொருள்களுக்கும் இடையிலே இருக்கின்ற எல்லை கரையத் துவங்கியது. இப்போ உங்களுக்கும் வெளியில இருக்கிற பொருளுக்கும் நடுவுல எல்லை எப்படி இருக்குன்னா, நீங்கள் உபயோகப்படுத்துகிற வார்த்தைகள் தான் அந்த எல்லை. வார்த்தைகள் இல்லாமல் பொருளை நேரடியாக பார்க்க துவங்கினீர்களானால் கிருஷ்ணன் சொல்லுகின்ற பிளவுபடாத பொருள் பிளவுபட்டதைப் போல தோன்றுகிறது அப்படிங்கிற சத்தியம் புரிந்துவிடும். பிளவுபடாத பொருள் பிளவுபட்டதைப் போல தோன்றுகிறது. உண்மையில அந்த மலருக்கும் உங்களுக்கும் எல்லையே இல்லை. இரண்டும் ஒரு உணர்வில்தான் இருக்கின்றது. ஆனா நீங்க எப்ப இது நான் அப்படின்னு நினைச்சீங்களோ அப்பவே அது நீன்னு நினைச்சிடுறீங்க. நான் என்கின்ற எல்லையை உருவாக்கும் பொழுது நீ என்கின்ற எல்லையை உருவாக்குகிறீர்கள். எல்லைகள் உருவாக்கப்படும் பொழுது பிளவுபடாத ஒரே சக்தி பிளவுபட்டதாக தோன்றுகிறது. பிளவுபடாத இது ஒரே சக்தி தான். ஒரே ஒரு முறை உணர்ந்து விட்டீர்களானால் வாழ்க்கையை பற்றியும் மரணத்தை பற்றியும் உங்களுக்கு பயம் இருக்காது. வாழ்க்கையை பற்றியும் மரணத்தை பற்றியும் பயம் இல்லாத உணர்விற்குள்ளே மூழ்கி விடுவீர்கள். நல்லா ஆழ்ந்து தெரிஞ்சுங்க. உங்களை தவிர இன்னொன்னு இருக்குன்னு நீங்க நினைக்கிற வரைக்கும் அதுகிட்ட இருந்து உங்களுக்கு ஆசையோ அச்சமோ வந்துட்டே இருக்கும். அந்த பொருளை நோக்கி ஒண்ணு தேவையில்லாத ஆசை அல்லது அந்த பொருளால் உங்களுக்கு ஆபத்து வருமோன்ற பயம் நடந்து கொண்டே இருக்கும். எப்போ உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் இடையில் எல்லை இல்லை அப்படிங்கிற உணர்வு ஏற்படுகிறதோ அப்ப மட்டும்தான் பயம் இல்லாத இனிமையான நிலையிலே வாழ்வீர்கள். பயத்தை தாண்டிய இனிமையான நிலையிலே வாழ்வதற்கு பக்தி ஒரு ஆழமான சாதனம். நல்ல உற்று பார்த்து உணர வேண்டிய சத்தியம், நமக்குள்ள பக்தி.